Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். சாணக்கிய நீதியில் 41வதாக நாம் காணவிருப்பது, வல்லவனுக்கு எதுவுமே பாரமில்லை, வணிகர்கள் செல்ல முடியாத இடம் என்று எதுவும் இல்லை, படித்தவர்களுக்கு எந்த நாடும் அந்நியமானதன்று, பணிவுடன் பேசுபவனுக்கு பழக்கமற்றவன் என்று எவனும் இல்லை. இதனுடைய விளக்கம், உடல் வலிமை, செல்வம், சமூக அந்தஸ்து போன்றவை உள்ளவன் விரும்பியதை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். வணிகர்கள் கேள்விப்பட்டிராத நாட்டிற்கும் துணிச்சலாக சென்று வியாபாரம் செய்வார்கள். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பது நாம் கேள்விப்பட்டதுதானே. பணிவுடையவனாக இன்சொல்லினனாக ஒருவன் இருந்தால் எல்லோருமே அவனுடன் பழக முன்வருவார்கள். இத்தகைய பண்பே ஒருவனுக்கு அணிகலனாகும் என்று திருவள்ளுவரும் கூறியுள்ளார். மேலும் இது போன்ற சாணக்கிய நீதியின் பல்வேறு விளக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய Tamil ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி காட்சியானது உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.